பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்க, ரெனோவேட் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துட்டு ட்ரை பண்ணோம். இங்கே வந்தால் ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் தான் டிக்கெட் எடுத்தோம். பட் யா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. உள்ள இருக்க ஆக்டிவிட்டீஸ்லாம் இண்டிவிஜுவலாக வந்து சா பே பண்ண சொல்கிறாங்க. பட் ஓவரால் யா சென்னையில் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வந்து இப்படி ஒரு ஸ்பேஸ் நல்லா க்ரியேட் பண்ணியிருக்கிறது நல்லா தான் இருக்குது.
இந்த கலைஞர் சொல் okay ah yeah yeah fine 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 experience வந்து ரொம்ப நல்லா இருக்குது. I will say it is a mini Sentosa Island, Singapore இதில் இருக்குது. இது சென்டர் ஆஃப் the சிட்டியில் இருக்கிறது. இது ஒரு சூப்பர். அது குழந்தைங்களுக்கு எல்லாமே இருக்குது. See, there are you know different horticultural plants, விளையாடுறது, இந்த train ride and also birds, especially இந்த பேர்ட்ஸ் வந்து இந்த கையில் வச்சு அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறது, plus selfie point, birds experience super. It looks like, அதான் நான் சென்டோசா ஐலாண்ட் இது மாதிரி சொன்னேன், it looks mini Yelagiri, mini இது மாதிரி இருக்குது. Even though the hot sun in the city, இது ரொம்ப இந்த வெதர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வெதர் வந்து எல்லாத்துக்குமே இதாக இருக்குது. பட் I think ஒரு ஃபுல் டே தேவைப்படும்னு நினைக்கிறேன், மார்னிங்லேருந்து ஈவினிங் பார்க்கறதுக்கு.
ஆமாம், ரொம்பவே நல்லா தான் இருந்தது. Good evening first. அப்புறம் நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக குழந்தைங்களோட இட்டுன்னு வந்தோம் லீவ்னால. என்ன எங்களுக்குன்னா இங்கே எல்லாமே வந்து காசு கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. அந்த ரோப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி பெரியவங்களுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்போ சில்ட்ரன்ஸை நாங்கள் எங்கள் கூட வச்சுக்கலான்னா ஒன் ஃபிஃப்டி நாங்கள் அப்போ ஒன் ஃபிஃப்டின்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா ஒரு செட்டை பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கிட்ட வருது. அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகுது. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் எல்லோரும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலி இது வந்து சூ சூப்பராக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறோம். ஏன்னா பேர்ட்ஸு, ஃப்ளவர்ஸு, என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் செம்மையாக இருக்குது. பாப்பாலாம் ரொம்ப என்ஜாய் பண்ண. எப்படிமா இருந்தது சொல்லுமா பாப்பா? சூப்பர் சொல்லு. ஆ சூப்பரானு சொன்னால். அப்புறம் ஃபுட்டு ஓகே, பட் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்ன ஒன்றா ஜிப் லைன்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கலாம், ஷார்ட்டாக வச்சுட்டாங்க. மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குது. அது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, ரொம்ப கூட இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க ஜிப் லைனு, எனக்கு டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. ரெண்டு பேரும் சேர்த்து போனோம்னா ஒன் ஃபிஃப்டி தான் சொன்னாங்க. அப்புறம் மொத்தம் இப்போ ஃபோர் ஃபிஃப்டி கேட்குறாங்க. ஸோ அது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது ரேட்டு மட்டும். ஃபுட்டில் கூட கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. பாப்கார்ன் கூட ஃபிஃப்டின் போட்டிருக்காங்க. பட் ஆனால் குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது. ஃபுட்டு குவான்டிட்டியும் கம்மியாக தான் இருக்குது, ரேட்டு மட்டும் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கம்மி பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். But pleasant okay.
So இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. புது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். லைக் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் டோர் ஆகட்டும், இந்த பேர்ட்ஸ் ஆகட்டும், இந்த ஸ்னோ வர்ற இடத்துல இந்த ஸ்னோ மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக என்ஜாய் பண்ணுறாங்க. எந்த இடத்துலையும் இந்த மாதிரி எல்லாம் பார்த்ததில்ல. இங்கே பாருங்கள், நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இந்த ஸ்பாட்டெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த நேச்சரு, ஸோ எவ்வளோ பாதுகாப்பாக அந்த பேர்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது. ஸோ டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்ன்றது எல்லோரும் அஃபர்டபுள் ப்ரைஸ் தான். ஸோ எல்லோரும் அஃபர்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்டு. சின்ன பசங்கள்லாம் வந்து நல்லா விளாட்றதுக்கு நல்லா ஒரு ஃபேமிலி டை ஃபேமிலியோடு எல்லாம் மொத்தமாக வந்து கேதராக ஒரு இடத்துல இருந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஸ்பாட்.
கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த காஸ்ட்டை கொஞ்சம் குறைச்சிருந்தா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஃபுட்டை எல்லாம் கொஞ்சம் அதை ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணலை, அதை கொஞ்சம் நல்லபடியாக அலைன் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். மேபி கொஞ்சம் காஸ்ட் அரேஞ்ச் பண்ணால் எல்லாருமே கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ண முடியும். நான் கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் கஷ்டப்படுறாங்க, அதனால் ஸோ எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ண முடியும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, காஸ்ட் கொஞ்சம் குறைச்சிருந்தா கொஞ்சம் நல்லா எல்லா இடத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க முடியும். அதுதான்.
ஆமாம் சார்.
கலைஞர் நூற்றாண்டு பூங்கா ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ தான் ஃபேமிலியோடு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. உங்களோட ஒப்பீனியன் என்ன, எப்படி இருக்குது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. உள்ளே அதுக்கேற்ற ஒர்த்தே இல்லை. இன்னும் ரேட்டு கம்மி பண்ணால் என்ஜாய் பண்ணலாம். ஓகே தான், சுற்றி பார்க்க எல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகமாக அதிகமாக இருக்குன்னா இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கட்டணம்.
ஆ ஓ ஆ ஆமாம்
பொதுவாக மொத்தமாக Entry Fee மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாம்.
அதுக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். பேக்கேஜ் மாதிரி இல்லை, என்ட்ரன்ஸே வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அதிகம் தான். த்ரீ ஹவர்ஸ் தான் அது இல்லாமல் உள்ளே. அந்த த்ரீ ஹவர்ஸ் முடிஞ்ச உடனே அதிகமாக பே பண்ணணுமா என்னான்னு தெரில.
நான் வந்து இந்த பூங்காவுக்கு வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே நிறையா பூக்கள்லாம் இருக்கா இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே பறவையகமும் இருந்துச்சு. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா கண்ணாடி மாளிகை, அதுக்கப்புறமா தோட்டக்கலை ஏரியா, அதுக்கப்புறமா அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இதை பார்க்கும்போது எனக்கும் வந்து பூ வளர்க்கணுன்னு ரொம்பவே ஆர்வம் வந்துச்சு. இந்த இடத்துக்கு வந்தது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இது ரொம்ப அழகாக இருக்குது ஆக்சுவலாக. இது பூங்கா பார்க்கும்போது என்னென்னா, நிறைய பிளான்ஸ்லாம் இனி வீட்லேயும் வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்கும் வந்திருக்கும் அது.
நான் தரமணிலேருந்து வரேன். ஸோ இது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதனால் டிவி நியூஸில் போட்டாங்க, அதை கேள்விப்பட்டு தான் வந்தோம். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ஒன்று ஒன்றுக்கு இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாம் தனித்தனி ஃபீஸ் வச்சுருக்காங்க. அது ஒரு சில ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பறவைகள் ஒன்று வச்சுருக்காங்க, எல்லாம் ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா பெர் ஹெட் வாங்குறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அதிகம்னு ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி சின்ன பிள்ளைகளுக்கு நிறையா விளையாடுறதுக்கு ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஃப்ரீ தான். ஸோ அந்த அதை மாதிரி உள்ள ஃபீஸ் கொஞ்சம் என்ட்ரன்ஸ் ஃபீ கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் போக இந்த ரெஸ்ட் ரூம் அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறையா ஓப்பன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் லேடிஸ்க்கு அதெல்லாம்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோங்க. ஸோ இது பார்க்கும்போது எங்கள் ஊரில் பே பெங்களூரில் லால்பாக், கப்பன் பாக் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து இந்த இடத்துல அதே இப்போ இதில் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த கிளாஸ் ஹவுஸு பெங்களூர்லேயே கிளாஸ் ஹவுஸுன்னு ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலி லால்பாகில். அதே மாதிரி இங்கே வந்து இந்த இடத்துல கிளாஸ் ஹவுஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் இந்த செடிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு பசங்க ஆடுறதுக்கும், அப்புறமா எப்படியெல்லாம் அலங்கரிக்கணும். அப்புறமா ஜ- நல்ல ஒரு கூலிங் பிளேஸாக இருக்குது, பார்க்குறதுக்கு ப்ளசண்ட்டாக இருக்குது. வரவங்களுக்கெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு, ப்ளஸ் இங்கே ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கும் நல்ல ஆக்சிஜன் ஒரு நல்லா கிடைக்குது. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே நல்ல ஒரு அட்மாஸ்பியர் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா ஒரு ஜங்கலுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. சிட்டிக்குள்ளே ஒரு ஜங்கல் இருக்குன்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணலாம். கார்டன் சிட்டி நல்லா இருக்கு, அழகாக இருக்குது. Thank you.
கலைஞர் நூற்றாண்டு இந்த பூங்கா வந்து ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்க வந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஆக்சுவலி எல்லா இடமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. குட்டி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுற ஒரு வி விதமாக தான் இருக்குது. இந்த சென்னையில் அமைஞ்சது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லா ஃப்ளவர்ஸ் எல்லா ஃப்ளவர்ஸையும் நம்ம பார்க்கலாம், எல்லா பிளான்ட்ஸையும் பார்க்கலாம். எஸ்பெஷலி அந்த பேர்ட்ஸ் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கையிலே வந்து உட்கார்றது எல்லாம் நேச்சுரல் இதுவாகவே இருக்குது. எங்கேயுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு அது ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல்லாக ஓவரால் நல்லா இருக்குது. Thank you.
நம்ம ஊரில் வந்து லால்பாக்குன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா தான் இருக்கும். இங்கே நூறுரூபா இருக்குது. சின்ன பசங்களுக்கும் பெரியவங்களுக்கும் அதே நூறுரூபா தான்.
ஜாஸ்தியாக
அது கொஞ்சம் ஜாஸ்தியாக. பட் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னாக்கா, வெளியில் வந்து ஏகப்பட்ட வெயில் சூடு, இங்கே வந்து சில்லுன்னா ஒரு அருமையாக காற்றோடு இருக்கலாம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
நீட்னஸாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல ரொம்ப நீட்னஸாக இருக்குது. பட் ஃபீஸுன்றது கணக்கு பார்த்தா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு ஆக்சுவலி. ஏன்னா நூறுரூபான்றது அதிகமாக ஆகிடுச்சு ஆக்சுவலி. சொல்ல வந்து பசங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இன்னும் ஜனங்க நிறையா வருவாங்க.
நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்குறோம். இந்த இடம் அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்திருக்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் அந்த லவ் பேர்ட்ஸு, இன்னும் பூக்கள், இந்த இடங்கள பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஃபீஸு நூறு, அதான் ஒரு ஆளுக்கு நூறுரூவான்னு கேட்டாங்க. ஆமாம், பரவாயில்ல. அதுக்கு இது நல்லா ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபீஸ் பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நல்ல ஃபேமிலியாக நாங்கள் வந்து பிள்ளைகள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்குறக்கு ஒரு நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு இதாக இருந்து.
Three hours time limit
Appreciate. Ah time limit வேறு கொடுத்துருக்காங்க. If you adults hundred rupees charge பண்ணுறாங்க, பட் த்ரீ ஹவர்ஸ் தான் டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. பட் அது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. Overall it is good.
நாங்கள் உள்ளே வந்து ரெண்டு மணிக்கு வந்தோம். உள்ளே த்ரீ ஹவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. நாங்கள் வெளியில் போகிறதுக்கே த்ரீ ஹவர்ஸ் ஆகிடும் போலுது இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு. ஆனால் இருக்குது, ஒர்த்து தான் உள்ளே. ஒர்த்துலாம் இல்லைன்னா சொல்ல முடியல. ஆனால் உள்ளே இருக்குது, ஓகே தான். ஓகே, ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது எப்படின்னா ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பேக்கேஜ் மாதிரி எதுவும் இல்லை இங்கே.
Entry fee மட்டும் வச்சாங்கன்னா நல்லா.
ஆ என்ட்ரன்ஸ்லேயே வந்து இப்போ ஒரு முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தாங்கன்னா உள்ளே எல்லாமே சுற்றி பார்க்கறதுனா ஒர்த்து.
காஸ்ட் இந்த சிட்டிக்குள்ளே உங்களுக்கு இவ்வளவும் மெயின்டைன் பண்ணோம் இல்லையா, அதுக்கு இந்த காஸ்ட்டு எக்கனாமிக்கல் தான். டைம் லிமிட் மட்டும் வேணால் குறைச்சிக்கலாம் கொஞ்சம்.
அதான் not acceptable. ஒரு ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணால் தான் அது வேல்யூபிளாக இருக்கும். த்ரீ ஹவர்ஸுன்றது வந்து நான் வேல்யூ இல்லை. நம்ம ஃபுல் டே உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணுறது தான் பார்க்கு. நம்ம நல்லன்னு கொடுத்துட்டு அது யூஸ் இல்லாமல் தான் போகுது.
அது இது little bit amount is little high, two hundred entry little high. அது தவிர உள்ளார one fifty and it's worth. But maybe மந்த்லி ஒன்ஸ் நாங்கள் வரலாம். எவ்ரி வீக் வர்றது கஷ்டம், but it's worth spending money.
Three hours time சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து த்ரீ ஹவர்ஸுக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் இன்னும் வெளியே போகல, நிறையவும் பார்க்கவே இல்லை. ஸோ அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் காசு மொத்தம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், மூணு மணி நேரம் டைம் சொல்லியிருக்காங்க. நான் கிட்டத்தட்ட வந்து மூணு மணி நேரம் ஆக போகுது. இப்போ வெளியே போகணும். ஸோ அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா இதுக்காக நம்ம திருப்பி இன்னொரு டிக்கெட்டு வாங்க முடியாது. ஸோ அதனால் மூணு மணிங்கிற ஒரு நாலு நாலரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். பண்ணால் நல்லாயிருக்கும்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. அப்படியே இந்த புகை வர்றது, அப்படியே பேர்ட்ஸு, ஒவ்வொரு கண்காட்சியும் ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. செடி, அப்படியே பறவை, அப்படியே பார்க்கும்போது ஒன்று ஒன்றும் பார்க்க நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.